சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார். 9ஆம் வசனம். அப்போ என் ஜனங்க வராங்க, விஐபிங்கிறார். நீ சபைக்கு வரையே உன்னை அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சுக்கோ, பரிசுத்தமா இரு. இன்னும் குடிச்சிட்டு, இன்னும் பீடி குடிச்சிட்டு, இன்னும் தப்பு பண்ணிட்டு, கெட்ட சிந்தையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா மோசமான பிள்ளை. அவர்கள் அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். இது செஞ்சீங்களா? ஊழியத்துக்கு போயிட்டு வர்றக்குள்ள ரொம்ப குளிரும் நடுக்கமா இருக்கும். அப்பதான் முதல் முறை உங்களுக்கு அந்த வண்டியெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியாது. சில்வர் பிளஸ்ன்னு ஒரு வண்டி இருந்தது தெரியுமா? அதை வாங்கினோம். வாங்கிட்டு நீங்க பார்த்துட்டீங்கன்னா சர்ச்சுக்கு போறோம், நேராக கொண்டு போய் பாஸ்டரை கொடுத்து ஜெபிக்கணும். நாங்கள் அங்கே போயிட்டோம். திடீர்னு திரும்பி பார்த்தா இவங்க எங்கள் மனைவி அங்கே தரையில் ரோடா இடமா தெரியல, நேர் முழங்கால் போட்டு கையை தூக்கிட்டு ஜெபிக்கிறாங்க. நன்றி சொல்லி. தகுதி இல்லாதவங்களை தகுதி படுத்தி. நான் அப்படி ஜெபிக்கல, நான் அழுதேன், ஜெபிச்சேன், நன்றி சொன்னேன். வண்டி எடுத்தோன்னு பெரிய சந்தோஷம்.